டிட்வா புயல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து சென்னைக்கு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டு மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக வானிலை நடுவம் தெரிவித்துள்ளது. டிட்வா புயல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து சென்னையை நோக்கி நகர்ந்து வருகிறது. இந்நிலையில் அது மேலும் வலுவிழந்துள்ளதாக வானிலை நடுவம் தெரிவித்துள்ளது. சென்னைக்கு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மணிக்கு மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. அடுத்த பனிரண்டு மணி நேரத்திற்கு அதன் தீவிரத்தை தக்க வைத்துக் கொள்ள வாய்ப்புள்ளது என்றும், அதன் பிறகு கடற்கரையை நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் சென்னையில் நேற்று நள்ளிரவு முதல் தற்போது வரை நகரின் பல பகுதிகளில் விட்டுவிட்டு மிதமான மழை பெய்து வருகிறது. தாழ்வான பகுதிகளில் சூழ்ந்துள்ள மழைநீர் சாலைகளில் விழுந்த மரங்களை மாநகராட்சி அதிகாரிகள் அகற்றி வருகின்றனர். சென்னையில் இடைவிடாது பெய்த மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். தொடர் மழையால் சென்னை மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.